மன்னன் விக்ரமாதித்தன் வீரத்துக்கும் பெருந்தன்மைக்கும் உதாரண புருஷனாக விளங்குகிறான். அமைச்சன் பட்டியோ மனித பலத்தையும் பலவீனத்தையும் நுணுகி அறியும் மதியோகியாக இருக்கிறான். இவர்கள் மூலம் சமூக அறிவு பெற முடிகிறது. மனித உறவின் பல்வேறு நிலைகளை புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, இதன் மூலமாக இன்று நம் விக்ரமாதித்தனின் முதல் கதையான சிம்மாசனத்தில் இருந்து சிரித்த பதுமைகளை பற்றி பார்க்கலாம். உச்சயினி பட்டணம் விழாக்கோலம் பூண்டிருந்தது. உச்சயினி மன்னன் போஜராஜனுடைய அரண்மனை பிரமாதமாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. மக்கள் சாரசாரியாக அரண்மனையை நோக்கி வந்த வண்ணம் இருந்தனர். அன்று போஜராஜன் அரிதாக தனக்கு கிடைத்த நவரத்தினம் இழைக்கப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு சிம்மாசனத்தில் முதன் முதலாக ஏறி கொலுவீற்று இருக்கப் போகிறான். அந்த சிம்மாசனத்தை வைப்பதற்காகவே போஜராஜன் கண்களை கவரும் ஆயிரங்கால் மண்டபம் ஒன்றை புதிதாக நிர்மாணித்திருந்தனர். அந்த அதிசய சிம்மாசனத்தில் போஜராஜன் கொலுவீற்றிருக்கும் காட்சியை காண்பதற்காக அண்டை அயல் நாடுகளின் மன்னர்கள் எல்லாம் வந்து கூடியிருந்தனர். குறித்த நேரத்தில் போஜராஜன் நீராடி புத்தாடை அணிந்து தன்னுடைய குல தெய்வங்களையெல்லாம் வணங்கி வழிபட்டு நவரத்தின சிம்மாசனம் இருக்கும் ஆயிரங்கால் மண்டபத்திற்கு வந்து சேர்ந்தான். அவனுடைய மந்திரி பிரதானிகளும் அரசு அதிகாரிகளும் மற்றும் பொதுமக்களும் ஒரு புறம் இருந்தார்கள். மற்றொரு புறம் அயல்நாடுகளிலிருந்து வந்திருந்த மன்னர்கள் அமர்ந்திருந்தார்கள். அந்தணர்கள் முறைப்படி நவரத்தின சிம்மாசனத்திற்கு பூஜை செய்து இறைவனை வழிபட்டு இறைவன் அருட்பிரசாதங்களை மன்னனுக்கு அளித்தார்கள். அந்தணர்கள் அரசனை நோக்கி, மன்னாதி மன்னவா, சுபவேளை நெருங்கிவிட்டது. இனி தாங்கள் கம்பீரமாக வலது காலை சிம்மாசனத்தின் படியில் வைத்து மேலேறி சென்று அமரலாம். இறைவன் திருவருள் தங்களுக்கு என்றும் நின்று நிலைக்கும் என்று வாழ்த்துரை புகன்றனர். மன்னன் போஜராஜன் இறைவனை சிந்தனையிலே தியானித்து சிம்மாசனத்தை நெருங்கி நின்று கண்களை மூடியவாறு அதற்கு அஞ்சலி செய்துவிட்டு அதனை ஒரு முறை கண்ணோட்டமிட்டான். சிம்மாசனம் மிகவும் உயரமாகவும் பிரம்மாண்டமாகவும் கம்பீரமாகவும் காட்சி தந்தது. சிம்மாசனத்தில் இழைக்கப்பட்டிருந்த நவரத்தினங்கள் கண்களை பறிக்கும் விதத்தில் பிரகாசித்தன. அந்த சிம்மாசனம் முப்பத்தி இரண்டு விசாலமான படிகளை கொண்டதாக அமர்ந்திருந்தது. ஒவ்வொரு படிக்கும் காவலாக அழகழகான இளம் பெண்களின் பதுமைகள் காட்சியளித்தன. பதுமைகள் ஒவ்வொன்றும் ஏறத்தாழ இயல்பான பெண்களின் உருவத் தோற்றத்தோடு உயிரோடு நிற்பது போன்ற பிரமையை உண்டாக்கின. போஜராஜன் போஜராஜன் பயபக்தியோடு தனது வலது காலை சிம்மாசனத்தின் முதற்படியில் வைத்து ஏற முயன்றான். அப்போது அந்த சிம்மாசனத்தின் படிகளில் நின்றிருந்த கட்டளை.